Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிற ஒரு நல்ல வார்த்தைக்கு நேரா போகலாம். 1 பேதுரு 3ஆம் அதிகாரத்துல நம்ம வாசிப்பு பார்த்தோம்னா 10வது வசனம் 11வது வசனம். ஜீவனை விரும்பி நல்ல நாட்களை காண வேண்டும் என்றிருக்கிறவன் பொல்லாப்புக்கு தன் நாவையும் கபடத்துக்கு தன் உதடுகளையும் விலக்கி காத்து பொல்லாப்பை விட்டு நீங்கி நன்மை செய்து சமாதானத்தை தேடி அதை பின்தொடர கடவன். உங்களுடைய வாழ்க்கையில நல்ல நாட்களை பார்க்கணும். உங்க வாழ்க்கையில உங்களை சுற்றிலும் எப்ப பாரு என்ன சொல்றது, எல்லாம் கெடுதலாவே நடக்குது. ஒண்ணு எடுத்த ஒண்ணு போகுது, ஒண்ணு ஏதாவது துக்ககரமான சூழ்நிலைகள், இல்லைன்னா உங்களுக்கு விருப்பம் இல்லாத காரியங்கள், உங்களுடைய மனதை கஷ்டப்படுத்துகிற காரியங்கள் உங்களை சுற்றி நடக்குதா? இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, உன்னுடைய நாட்கள் நல்ல நாட்களா இருக்கணும்னா நீங்களும் நானும் செய்ய வேண்டியது என்னன்னா, ஃபர்ஸ்ட் பொல்லாப்புக்கு நம்மளுடைய நாவை விளக்கணும், கபடத்துக்கு நம்மளுடைய உதடுகளை விளக்கணுமா. மூன்றாவது, பொல்லாப்பை விட்டு நீங்கி நன்மை செய்து சமாதானத்தை தேடி அதை பின்தொடர கடவன். பொல்லாப்புக்கு விளங்கணும்னு ஆண்டவர் சொல்லிட்டாரு. கபடான வார்த்தைகளை நம்மளுடைய உதடுகள் பேசக்கூடாது, கபடுக்கு நம்மளுடைய உதடுகளை விலக்கி காத்துக்கணும். மூன்றாவது காரியம் சொல்றாரு, என்ன சொல்லணுமா, நம்ம என்ன பண்ணணுமா, நன்மை செய்து சமாதானத்தை தேடி அதை பின்தொடரணுமா. எப்படி? நன்மை செய்து சமாதானத்தை தேடணுமா. இன்னைக்கு கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்றாரு, நம்மளுடைய செயல்கள் நன்மை செயல்களா இருக்கிறதா, சமாதானத்தை தேடுகிற செயல்களா இருக்கிறதா, பொல்லாப்புக்கு விலகி ஓடுகிறதா இருக்கிறதா, கபடத்துக்கு நம்மளுடைய உதடுகளை காத்துக் கொள்ளுகிறதா இருக்கிறதா? இந்த 4 காரியம் இருந்தா போதுமாங்க, நம்மளுடைய வாழ்க்கையில நல்ல நாட்களை காண முடியும் என்று கர்த்தர் சொல்கிறார். இன்னைக்கு எல்லாரும் ஆசைப்படுறீங்களா? இன்னைக்கு காலையில கூட இதை பார்த்து கொண்டிருக்க சகோதரி, நீங்க சொன்னீங்க, எப்பதான் எனக்கு நல்ல நாள் வருமோ, எப்பதான் எனக்கு நல்ல காரியம் நடக்குமோன்னு சொல்றீங்களா? நீங்க நடக்கணும்னா ஆண்டவர் சொன்ன இந்த 4 காரியங்களை நம்ம செய்வோம். என்ன செய்ய சொல்லியிருக்கிறாரு? பொல்லாப்புக்கு நம்மளுடைய நாவையும் கபடத்துக்கு நம்மளுடைய உதடுகளையும் விலக்கி காக்கணும், பொல்லாப்பை விட்டு நீங்கணும். அது மட்டும் இல்லைங்க, ஆண்டவர் சொல்றாரு, நன்மை செய்து சமாதானத்தை தேடுகிறவர்களா இருக்கும்போது கர்த்தர் நமக்கு நல்ல நாட்களை தருவார். அந்த நல்ல நாட்களை விரும்புகிறவர்கள் கர்த்தரை நோக்கி ஜெபிப்போம். வாங்க. எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, நல்ல நாட்களை கொடுக்க நீர் சித்தமா இருக்கிறீர். அதை பெற்றுக்கொள்ள நாங்கள் ஆசைப்பட்டாலும் எங்களுடைய செயல்கள் தவறா இருக்கிறது ஆண்டவரே. இன்றைக்கு நீர் பேசின ஆணித்தரமான வார்த்தைக்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா, நாங்கள் எங்களுடைய நாவையும் எங்களுடைய உதடுகளையும் பொல்லாப்புக்கும் கபடத்துக்கும் விலக்கி காக்கிறது மட்டுமல்ல, பொல்லாப்பை விட்டு விலகி ஆண்டவரே சமாதானத்தை தேடுகிறவர்களாகவும் நன்மையை செய்கிறவர்களாகவும் நீர் எங்களை மாற்ற வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நன்மை செய்யறதுன்னா நிறைய பேர் நினைச்சுக்காங்க, தனக்கும் தன்னுடைய சூழ்ந்திருக்கவங்களுக்கு நன்மை செய்யறது கிடையாது ஆண்டவரே. யாரை பாக்குறாங்களோ தன்னால் இயன்ற வரைக்கும் நன்மை செய்கிறவர்களை ஒவ்வொருவரையும் நீங்க மாற்ற வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். என் கர்த்தர் ஒரு பெரிய மாற்றத்தை எங்களுடைய லைஃப்ல கொடுக்க விரும்புறீங்க ஆண்டவரே. அப்பா, எங்களுக்காக நீர் நல்ல நாட்களை உருவாக்கி இருக்கீங்க ஆண்டவரே. நாங்கள் தான் கெடுத்து கொண்டிருக்கிறோம். நீர் தயவாய் எங்களை மன்னித்து ஆண்டவரே அந்த நல்ல நாட்களை ஆண்டவரே ருசி பார்க்கிறவர்களை நீர் எங்களை மாற்ற வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். நீரே எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்துங்க, காத்துக்கொள்ளும் வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.